அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் காதற்சிறப்பு உரைத்தல், kural எண் 1127. கண் உள்ளார் காதலவர் ஆக கண்ணும் எழுதேம் கரப்பாக்கு அறிந்து. என் கண்ணுள் காதலர் இருக்கின்றார், நான் மை வைத்தால் அவர் மறைந்து போய்விடுவார். இதை நான் அறிந்து கொண்டேன், அதனால் நான் கண்களுக்கு மை தீட்டுவதில்லை. My lover is in my eyes. I don't put kajal because he might disappear when I do that. என் துழிப்பா, கண்ணுக்கு மையிடாதல் கண்ணில் உள்ள காதலர் மறைவார் என்பதால். கண்ணுக்கு மையிடாதல் கண் உள் உள்ள காதலர் மறைவார் என்பதால். கண்ணுக்கு மையழகு கவிதைக்கு பொய்யழகு என்று கவிப்பேரரசு பாட்டு உண்டு. அதே மாதிரி பொன்மணி கண்களில் அஞ்சனம் தீட்டி பூவையர் கைகள் கைவழை பூட்டி என்று வரும். அந்த அஞ்சனம் என்றாலும் மை என்றாலும் ஒன்றுதான். இது கண்ணதாசன் எழுதின பாட்டு. இந்த அஞ்சனம் தீட்டாம மை தீட்டாம இந்த காலத்துல பல பெண்கள் இருக்காங்க. பொட்டு வைக்கிறது இல்ல, கண்ணுக்கு ஒண்ணும் பண்றது இல்ல, ஆனா வெள்ளையா கிரீமா பீட்டு சுத்துறாங்க. இது இந்த கால பெண்கள். அந்த கால பெண்கள் எப்படின்னா மஞ்சள் பூசி குளிச்சுட்டு கண்களுக்கு மையிட்டு நெற்றியில் பொட்டிட்டு திலகமிட்டு மங்களகரமாக இருப்பாங்க. அப்ப அந்த கண்ணுக்கு மை எவ்வளவு அழகு சேர்க்குது அப்படிங்கறத இந்த காலத்து பெண்களை பார்த்து தெரியக்கூடாது, அந்த காலத்து பெண்களுடைய புகைப்படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அந்த காலத்து நடிகைகளே பாருங்களேன், எவ்வளவு பெரிய நடிகளா இருந்தாலும் அந்த கண்களுக்கு மை தீட்டாமல் அவங்க வரமாட்டாங்க. இன்னும் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்கள் அந்த மை வைக்கிறது ஒரு மிகப்பெரிய அழகு நினைக்கிறாங்க, ஆண்களும் வைத்துக் கொள்கிறார்கள். அப்படி அந்த மை தீட்டினா என்ன ஆகும்? தண்ணி வரும் இல்லையா? அதாவது இயற்கை மைய வைக்கிறதுல ஒரு கண்ணுக்கு எந்த கோளாறும் இல்லை. ஆனா செயற்கை மை வைக்கும் பொழுது அந்த கெமிக்கல்னால அலர்ஜி ஏற்பட்டு கண்ணில் அரிப்பெல்லாம் கூட வரும், தண்ணி வரும், சிவப்பாகும், எல்லாமே வரும். அப்ப இயற்கை மை தீட்டிக்கிறா காதலி தலைவின்னு வச்சுப்போம். அந்த இயற்கை மை தீட்டும் போது குறைஞ்சபட்சம் கண்ணிலிருந்து தண்ணி வரும். அப்ப தண்ணி வரும்போது என்ன ஆகும்? கண்ணில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த நுண்ணிய காதலன் அந்த தண்ணீரில் வழிஞ்சு கீழே போயிடுவானாம். அந்த சின்ன பாக்கெட் சைஸ்ல இருக்கிற காதலன் வந்து கீழே போயிடுவானா. என்ன பண்ணுவா தலைவி? பாவம் இல்லையா? அதனால கண்ணுக்கு மை கூட வைக்கிறது இல்லைங்களா, பாவங்க. அவளுக்கு யாராவது சொல்லணும் இல்லையா, கண்ணுக்குள்ள போய் காதலன்லாம் அப்படி இருக்க மாட்டான், நீ மை வச்சுக்கோ, அழகாரு, இன்னும் அழகா இரு, மை வைக்கலன்னு அழகா இருக்கு, இன்னும் அழகா இருக்கு, மேலும் உன் அழகுக்கு மெருகூட்டு அப்படின்லாம் யாராவது சொல்லணும். தோழிகள்லாம் பார்த்து கொஞ்சம் தலைவிட்டு சொல்லுங்க. அப்படி சொல்லி அவங்க மை வச்சுக்க சொல்லலாம், தப்பு இல்ல. ஆனா திருவள்ளுவர் சொல்ற இந்த தலைவி என்ன சொல்றான்னா, என் கண்களுக்கு நான் மை ஒருபோதும் விட மாட்டேன். இது சில பேர் வந்து என்ன தர எத்தனை நேரம் சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது. மூட நம்பிக்கையில ஆழ்ந்து ஊழ்ந்து கிடப்பாங்க. அந்த மாதிரிதான் தலைவியும். அதுவும் காதல் மூட நம்பிக்கைன்னா சொல்லவே வேண்டியதில்லை. அப்படி தலைவி சொல்றா, நீ என்ன சொன்னாலும் சரி, என் கண்ணுக்கு நான் வந்து மையிட மாட்டேன். ஏன்னா நான் மை வச்சேன்னா அதுல இருந்து கண்ணீர் வழிந்து வரும், அதில் என் காதலன் வழிந்து கீழே ஓடி போய் காணாம போயிடுவான். அவன் எப்போ ஓடலான்னு வேற தயாரா இருப்பான், அதனால ஓடி போயிடுவான். அதனால நான் வந்து என் கண்ணுக்கு மையிட மாட்டேன்னு தலைவி சொல்றேன். கண் உள்ளார் காதலவர் ஆக கண்ணும் எழுதே கரப்பாக்கு அறிந்து. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலய வழியை கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, கலைப்பாளையம் நாள். நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.